உள சுமையை இறக்கி வை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து. இந்த புத்தகத்தின் நிறுவனர் இளம் வயதினருக்காகவும் மாணவ செல்வத்திற்காகவும் இன்னும் இளைஞர்களுக்காகவும் மற்றும் குழந்தைகளுக்காகவும் முதியவர்களுக்காகவும் பல்வேறு புத்தகங்களை இது எழுதியுள்ளது. இந்த தொடரில் இப்போது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்ற நூலை உங்கள் முன் வைத்துள்ளார்கள். எமது சமூகத்தின் முதுகெலும்பான இளைஞர்கள் இன்று ஏராளமான சவால்களையும் பிரச்சினைகளையும் எதிர்நோக்கி வருகிறார்கள். அறிவு, சிந்தனை, ஆன்மீகம், பண்பாட்டு வீழ்ச்சி என்று துவங்கி தொழில், கலாச்சார பிரச்சினைகள் என்று அவை தொடர்கின்றன. இதன் விளைவுகளை நாம் தினமும் கண்டு வருகிறோம். அனாவசியமான பிரச்சினைகளிலும் பயனற்ற விஷயங்களிலும் பொன்னான நேரங்களை வீணடிக்கும் இளைஞர்கள் எமது சமூகத்தில் இருக்கின்றார்கள். போதையில் இன்புறுத்த திரியும் இளைஞர்களை நாம் அவதானித்தால் விரக்தி மனப்பான்மையிலும் அவநம்பிக்கையிலும் அலைந்து திரியும் இளைஞர்களாக இருக்கிறார்கள். இவற்றுக்கு மத்தியில் பயனுள்ள முயற்சிகளில் ஈடுபடும் இளைஞர்களும் இல்லாமல் இல்லை. இவ்வாறான பிரச்சினைகளுக்கு காரணம் என்ன என்பதை ஆய்வு செய்ய வேண்டிதான் இந்த புத்தகம். ஆயினும் இப்பிரச்சினைகள் அனைத்தினும் பின்னால் உயிரோட்டமாக ஆன்மீகம் இன்மை என்பதுதான் காரணம், அல்லது தர்பியா பயிற்சி இன்மை போன்ற முக்கிய காரணியாக இருக்கின்றது. நாம் எப்போது ஆன்மீகத்தை இழந்தோமோ அப்போதே உயிரோட்டத்தை இழந்து விட்டோம். இதனால்தான் எமது இடையூறாக எத்தனையோ முயற்சிகள் இறுதியில் வீணாய் போய்விடுவதை காண்கிறோம். இயந்திரத்தனமான உலகிலேயே ஆசாபாசங்களும் ஒழுக்க சீர்கேடுகளும் நெறிபிறழ செய்யும் கவர்ச்சிகளும் நிறைந்துள்ள சம காலத்திலேயே ஒவ்வொருவரும் எவ்வாறு தம்மை காத்து கொண்டு வாழலாம் என்பதற்கான சில வழிகாட்டல்களை இந்த நூல் தருகிறது. வாழ்க்கையில் நாம் சாதாரணமாக கடந்து போகும் விஷயங்களை அனுபவித்து உணர்வுபூர்வமாக இங்கு கொண்டு வந்திருக்கிறார் இந்த புத்தகத்தில் எழுதியுள்ளார் ஆசிரியர். இந்நூலின் மூலம் இளைஞர்கள் மிகுந்த பயனடைய வேண்டும் என்பது அவர்களின் எதிர்பார்ப்பு. வைத்தியர் முகமது அலவி அவர்கள் இந்நூலை உருவாக்கியுள்ளார்கள். இளைஞர் வழிகாட்டல் முயற்சிகளில் மிக இளமை காலம் தொட்டே மிகுந்த பரிச்சயமும் அனுபவமும் கொண்டவர் இவர். இளைஞர்களுடன் வாழ்ந்து நெருக்கமாக பழகி அவர்களை நெறிப்படுத்தியவர் என்ற வகையில் இளைஞர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், எதன்பால் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பது பற்றி நியாயமானதொரு தெளிவை கொண்டவர். அந்த அனுபவத்தினூடாகவே இந்த நூலை எழுதியுள்ளார். ஏற்கனவே மாற்றத்தின் ஆரம்பம் இளைஞர்களுக்கு மட்டும் போன்ற நூல்களை நாம் இளைஞர் சமூகத்திற்கு அளித்திருக்கின்றோம்.